ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சித்தாள் நாலில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், சுருக்கமான விடை தருக. பதினோராவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு டஜன் பந்துகளின் விலை ரூபாய் நூற்றி இருபது எனில் ராஜன் என்பவர் ப அஞ்சு பந்துகள் வாங்க எவ்வளோ ரூபாய் கொடுக்க வேண்டும்? அப்போ ஒரு டசன்னா பன்னிரெண்டுன்னு அர்த்தம். அப்போது அதோட விலை நூற்றி இருபது ரூபாய். அப்போ ஒரு பந்தின் விலை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது பன்னிரெண்டால் வகுத்துட்டு அஞ்சால் பெருக்கிடணும். அப்போ ஒரு டஜன்னா பன்னிரெண்டு, ஒரு டஜன்னா பன்னிரெண்டு பந்துகளின் விலை பந்துகளின் விலை ரூபாய் நூற்றி இருபது. அப்போ ஒரு பந்தின் விலை பார்த்தீங்கன்னா, அப்போது ஒரு பந்தின் விலை is equal to நூற்றி இருபது பை பன்னிரெண்டால் வகு. அப்போது ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு பை பன்னிரெண்டு நூற்றி இருபது, அப்போது பத்து. இப்போது ஒரு பந்தின் விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்து ரூபா. அஞ்சு வாங்குறாங்கன்னா அஞ்சோட விலை பாருங்கள். ஐந்து பந்துகளின் விலை is equal to அஞ்சு பெருக்கல் ரூபாய் பத்து, அப்போது ரூபாய் ஐம்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? நிழலிட்ட பகுதியின் பரப்புக்கும் முழு பரப்புக்கும் இடையிலான விகிதத்தை காண்க. அப்போது முழு பரப்புனா இது மொத்தமாக, நிழலிட்டனா இது சென்டரில் இருக்குது. அப்போ பாருங்கள், இதுக்கு எப்படி வரணும்னா நிழலிட்ட பகுதியின் பரப்பு ஈஸ்ட்டு முழு பரப்பு. அப்போ பாருங்கள், நிழலிட்ட பகுதி எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு ஏஸ்ட்டு. அதுக்கப்புறம் மொத்தமாக எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு. அப்போ பதினாறு வருது. இதை நாலாம் வாய்ப்பில் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் நாலு நாலு நாள் பதினாறுன்னு, இப்போ ஒன்று is to நாலுன்னு வரும். அப்போ இதோட விகிதம் பார்த்தீங்கன்னா, அப்போ தேர்ஃபோர் விகிதம் is equal to ஒன்று is to நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பன்னிரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதிமூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ மற்றும் பி என்ற சதுரங்களின் பக்க அளவுகள் ரெண்டு நாலு எனில் ஏ மற்றும் பியின் பரப்புகளின் விகிதம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஏவோடனா ஒரு பக்கத்தோட அளவு ரெண்டு, பி வந்து நாலு. அப்போது ஒரு பக்கம் ரெண்டு சென்டிமீட்டர்னா நாலு பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போ இதுவும் ரெண்டு, இதுவும் ரெண்டு, இதுவும் ரெண்டு. அதுக்கப்புறம் பி இது ஏ, இது சென்டிமீட்டர் கொடுக்காதனால சென்டிமீட்டர் எழுதாதீங்க, எல்லாமே ரெண்டு. அதே பி பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கத்தோட அளவு வந்து நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா பக்கமே நாலே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பரப்புகளின் விகிதம் கேட்டுக்கிறாங்க. பாருங்க, ரெண்டுமே சமம்னா ஏ is to பின்னு போட்டுங்க. பரப்புக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பரப்பளவு சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு is equal to பார்த்தீங்கன்னா பக்கம் ஸ்கொயரு, பக்கம் ஸ்கொயர் அளவுகள்னு வரும். அப்போ பக்கம்னா இது ஸ்கொயரில் போடணும். அப்போது இது ரெண்டு ஸ்கொயர், இது நாலு ஸ்கொயர். அப்போ ரெண்டு ஸ்கொயர்னா நாலு, நாலு ஸ்கொயர்னா பதினாறு. இதை நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது ஒரு நாள் நாலு, இது வந்து நாலு நாள் பதினாறு. அப்போ ஒன்று is to நாலுன்னு வரும். அப்போ தேர்ஃபோர் ஏ மற்றும் பி சதுரத்தின் பரப்பளவு விகிதம் விகிதம் பார்த்திங்கன்னா ஒன்று is to நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒரு சதுரத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கும் ஒரு கனசதுரத்தின் விளிம்புகளின் எண்ணிக்கையும் இடையே உள்ள விகிதம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு சதுரம் பார்த்திங்கன்னா எப்படி வரும், அதே கனசதுரம்னா பாருங்க, இது சதுரம், இது கனசதுரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பக்கம், இதுக்கு எட்டு பக்கம். அப்போது சதுரத்துக்கு கனசதுரத்துக்கு கேட்டுக்கிறாங்கல்ல, அப்போது சதுரத்தின் சதுரத்தின் பக்கங்களின் பக்கங்களின் எண்ணிக்கை is to கனசதுரத்தின் கனசதுரத்தின் விளிம்புகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை. அப்போ சதுரம் எவ்வளோ? நாலு is to இது எட்டு. அப்போ இதை நாலால் நீங்கள் வகுத்தீங்கன்னா இது ஒன்று is to ரெண்டுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று is to ரெண்டு. அப்போ தேர்ஃபோர் விகிதம் is equal to ஒன்று is to ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஏ ஆனவர் பிஐ போல இரு மடங்கும் பி ஆனவர் சிஐ போல் மும்மடங்கும் பெற்றார் எனில் ஏசிஐ காண்க. அது ஃபஸ்ட்டு நம்ம சி பாருங்கள், சி வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். பி பாருங்கள், பி ஆனவர் சியை போல் மும்மடங்குனா மூணு மடங்கு. அப்போது பி is equal டுனா மும்மடங்குனா மூணு எக்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏ ஆனவர் பியை போல் இரு மடங்குன்னு சொல்கிறாங்க. அப்போது பியை போல் ரெண்டு மடங்கு ஏ. அப்போது ஏ is equal to ரெண்டு பெருக்கல் மூணு எக்ஸுன்னு வரும். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா A is to B is to C is equal to ரெண்டு மூணு எவ்வளோ, ஆறு எக்ஸ் is to மூணு எக்ஸ் is to x. அப்போது இ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் எல்லாமே வெளியே எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும், ஆறு is to மூணு is to ஒன்று. அப்போது இது ஏ, இது பி, இது சி, புரிஞ்சுதுங்களா? அப்போது கொஷினில் என்ன கேட்டுக்கிறாங்க, ஏவும் சியும். அப்போது A is to C is equal to A என்னது ஆறு, is to C என்னது ஒன்று. அப்போது ஆறு is to ஒன்று, புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட அஞ்சு கொஷின் முடியுது. அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.